மெரினா கடற்கரையில் மாற்றுத்திறனாளி ஒருவர் வீல் சேரில் அமர்ந்தபடி கடலை பார்த்துக் கொண்டிருக்க, அவர் கண்ணை மூடி திறக்கும் போது கடற்கரை வரை சென்று வருவதற்கான மேடை அமைந்திருப்பதை பார்த்து பரவசமடைகிறார். இதற்கெல்லாம் மேல் ஒரு மாணவனுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் அவனுடைய ஐஏஎஸ் கனவு நிஜமானது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் திராவிட மாடல் அரசு வழங்கும் உதவிகளால் பெண்கள் நிம்மதியாக முன்னேற்றத்திற்கான பாதையில் பயணிக்கத் தொடங்குகிறார்கள். குழந்தைகள் ஆரோக்கியத்துடன் கூடிய கல்வி பெறுகிறார்கள். மாற்றுத்திறனாளிகள் மாற்றத்தை உணர்கிறார்கள். மூன்றாம் பாலினத்தவர் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறார்கள். மாணவர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் அவர்களின் யூபிஎஸ்சி கனவை நிஜமாக்குகிறார்கள். இதுபோல் இன்னும் எத்தனை எத்தனை நலத்திட்டங்கள். ஏழைகளுக்காகவே எத்தனை திட்டங்களை நிறைவேற்றுகிற அந்த ஸ்டாலின் ஐயா மகராசனாயிருக்கணும் என்று மக்களின் கூட்டம் நெகிழ்ச்சியுடன் ஆரவாரிக்கின்றது.